உங்கள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இனிய வணக்கங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் இரக்கமும் உண்டாவதாக. ஒரு பழமொழி இருக்கிறது, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்று. பூவோடு சேர்ந்த நாரும் நாரும் என்று சொல்லுவார்கள். அது என்ன அர்த்தம் என்றால், ஒரு பூவை நாரிலே தொடுக்கிற பொழுது அந்த பூவின் வாசம் நாரிலே சேரும் என்று சொல்வார்கள். அதை பார்த்துத்தான் உன் நண்பனை சொல்லு, நீ யார் என்று சொல்லுகிறேன் என்று என்கிற பழமொழியும் வந்தது. அதாவது கெட்ட நண்பர்களோடு சேர்ந்தால் அவர்கள் கெட்டு போவார்கள் என்பதை குறிக்கிற விதமாகத்தான் பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்லுவார்கள். இந்த பழமொழி கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தாது. எப்படி எனில், நீங்கள் நாராயல்ல அந்த மலராய் இருக்கிற பொழுது உங்களோடு சேர்கிற அந்த கெட்ட நண்பர்களும் உங்களைப் போல மனம் வீசுகிறவர்களாக மாறுவார்கள். அதனால் கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் நாராயிராமல் கிறிஸ்துவின் அன்பின் வாசத்தை வெளிப்படுத்தும் மலராயிருங்கள். அப்படியே நீங்கள் செல்கிற இடங்களெல்லாம் சுற்றித் திரியுங்கள். உங்களோடு சேர்கிற ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவின் அன்பின் மனம் வீசும்படி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.